வணக்கம், நான் செந்தாளன். இன்று நான் வெளியிடுற பதிவு மக்களுக்கான ஒரு தெளிவூட்டலுக்குரிய பதிவு தான். தமிழினம் கடந்த பதினைஞ்சு ஆண்டுகளாக தேசிய தலைவரை தேடுறக்குரிய இரண்டு முக்கிய காரணங்கள். ஒன்று, முள்ளிவாய்க்காலில் தேசிய தலைவர் கொல்லப்படவில்லை என்றது மக்களுக்கு பூரணமாக தெரியும். எதிரியால் காட்டப்பட்ட உடலை மக்கள் யாருமே நம்பவில்லை. சில உலக நாடுகளும் அந்த விடயத்தில் அக்கறை செலுத்தவும் இல்லை, அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. இரண்டாவதாக மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை, இது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் தமிழர் மீதான சிங்கள படைகளின் இன அழிப்பு நடவடிக்கைகள், தமிழற்ற கலாச்சார அழிப்பு, தமிழற்ற நிலங்கள் ஆக்கிரமிப்பு, தமிழர் மீதான போதவக்சுகளை பரப்புறது, இது ஒரு திட்டமிட்ட இன அழிப்பின் ஒரு அங்கமாக இலங்கை அரசாங்கம் மேற்கொள்றதால அதை தடுக்கிறதுக்கு தங்களால் முடியாத ஒரு சூழ்நிலையில தலைவர் வருவாரா, இந்த நேரத்திலோ தலைவர் வரணுமென்ற ஒரு நிலப்பாட்டுக்குள்ள மக்களின் ஒரு ஏக்கமான கருத்துகள் வந்து வெளியிடப்படுகிறது. இந்த சூழ்நிலையில தான் நெடுமாறன் ஐயா ஒரு தகவலை வெளியிடுறார். தேசிய தலைவர் உயிரோடு இருக்கிறார், அவர் நலமா இருக்கிறார்னு சொல்லி நெடுமாறன் ஐயா அறிவிக்கிறார். நெடுமாறன் ஐயாவுக்கு நேரடியாக தலைமையில இருந்து தான் அந்த உத்தரவு போனது. அது நூறு வீதம் உண்மையான ஒரு சம்பவம். அதை வைத்து கொண்டுதான் நெடுமாறன் ஐயா அந்த தகவலை வெளியிட்டவர். நெடுமாறன் ஐயா தன்னுடைய முடிவிலே எதுவுமே அதை செய்ய இல்லை. தலைமையின் உத்தரவோடு தான் அவர் அந்த தகவலை அறிவித்தவர். இயக்கம் அவரான முடிவைத்தான் எடுத்தார். இதுக்கு பின்னால என்ன நடக்குது, இது தொடர்பான தகவல் சேகரிக்கிறதுக்காக இயக்கம் ஒரு நெடுமாறன் ஐயா நெடுமாறன் ஐயாக்களால் இந்த அறிவிப்பை மேற்கொண்டார். அப்போ அதுக்கு எதிராக சில தமிழ் அரசியல் முட்டாள் கூட்டங்கள் வந்து எவ்வாறு அறிக்கைகள் விட்டினோம்னு சொன்னால், இது வந்து இந்தியா ஒரு காய் நகரத்தில் வந்து நெடுமாறன் ஐயாக்களால் செய்யுது. காரணம் என்னென்னு சொன்னால், இலங்கையில் சீனா நிலை கொண்டிருப்பதால் இந்தியாவுக்கு ஆபத்து. அப்போ சீனாவை விரட்டி அடிக்க வேணும். அப்போ அதற்கு தேசிய தலைவர் உயிரோடு இருக்கிறாருன்னு சொல்லி இலங்கையை பயப்படுத்துறதுக்காக இது இந்தியா எடுக்கிற முயற்சியை தவிர இதில் வேறொரு உண்மையும் இல்லைன்னு சொல்லி சில தமிழ் அரசியல் ஆய்வாளர்கள் என்று சொல்லி கூறப்படுறவர்கள், இவர்கள் எந்த ஆய்வை வச்சு குறிப்பிட்டார்கள்னு சொன்னால், இந்த கமல் குணரத்னாவும் சரத் பொன்சேகா சொல்றதை வந்து காது கொடுத்து கேட்பவர்கள். அவர்களை அவர்களின் விடயங்களை நம்பிக்கொண்டு அவர்களுக்கு வெள்ளி அடிக்கிறதுக்கான ஆய்வைத்தான் இவர்கள் நெடுமாறன் ஐயா அறிவிக்க வந்து வெளியிட்டார். அப்போ இவ்வாறு சூழ்நிலையில வந்து இன்றைக்கு எல்லாரும் வந்து தலைக்கு கை கொடுத்து கொண்டிருக்கணும். இந்த ஆய்வு செய்தவையெல்லாம் வந்து கடுமையாக யோசிச்சு இப்போ யோசனையில் இருக்கிறான். என்ன சொன்னால், தேசிய தலைவரை வந்து நேரடியாக இப்போ சந்தித்தவர்கள் இருக்கிறார்கள், தேசிய தலைவர் இருப்பை ஏற்று உதவி செய்கிற மக்கள் இருக்கிறார்கள், அவர்கள் ஒரு நிர்வாக ரீதியாக வேலை செய்கிறார்கள். அப்போ தங்களுடைய ஆய்வெல்லாம் பிழைச்சி போச்சுது என்ற ஒரு நிலப்பாட்டுக்குள்ளே கனவரிப்பை யோசிக்கிறான். அண்மையில் ஒருத்தர் வந்து ஒரு ஊடக நேர்காணலில் குறிப்பிட்டார். அவர் ஒரு முக்கியமானவர், ஆய்வு ரீதியாக பல மனித உரிமை விஷயங்களை வந்து வெளியிடுறவர். அவர் கூறியது, நான் ஏற்கனவே என்னுடைய சைட்டில் நான் கட்டுரையில் எழுதிவிட்டேன் தேசிய தலைவர் அது முள்ளிவாய்க்கால வீரச்சாவுன்னு சொல்லி. அப்போ இந்த கமல் குணரத்னாவும் சவேந்திர சில்வா சரத் பொன்சேகான்ற கருத்துகளுக்கு கடு கடுமையாக செயல் வடிவம் கொடுக்கிறான். ஒரு உண்மை நிலைமையை வந்து இவர்கள் அறிய வேணும். எமது போராட்டம் தொடர்பிலையும் எமது விடுதலை இயக்கம் தொடர்பிலையும் அதன் தலைமை தொடர்பில் சரியான விடயங்களை அறியாதவர்கள்லாம் இன்றைக்கு ஆய்வு ரீதியான அறிக்கைகளை வெளியிடுகிறான். அப்போ அவர்கள் கூறுறாருன்னு சொன்னால், தான் கட்டுரையில் எழுதிவிட்டேன் தேசிய தலைவர் வீரச்சாவுன்னு சொல்லி இந்த கதையை கையை விடுங்கோ என்றால், நான் கட்டுரையில் எழுதிவிட்டேன், நீங்கள் இனி ஒரு தரம் கதைக்க தேவையில்லை, எல்லாம் கதை முடிஞ்சதுன்னு தான் அவற்றை நிலப்பாடு. இந்த எல்லாரும் தலைக்கு கை கொடுத்து கொண்டு யோசிக்கிறான். அப்போ இவர்கள் ஒரு ஆய்வு ரீதியாக இன்றைக்கு தமிழினத்தை முட்டாளாக்கி இருக்கிறான். அப்போ இவர்கள் இந்த தேசிய தலைவர் இருப்பு தொடர்பில் அதை மறுதளித்து ஆய்வு செய்தவர்கள் எல்லாம் கடந்த காலத்தில் செய்த அரசியல் ரீதியான ஆய்வுகள் எல்லாமே வந்து பிழையான ஒரு ஆய்வு என்ற ஒரு கட்டத்துக்குள்ளான் இன்றைக்கு அவன் நிகழ்ச்சி திட்டங்கள் இருக்கு. அப்போ இதில் வந்து ஒரு தெளிவாக இயக்கத்தை பற்றி புரிஞ்சு கொள்ளணும். இன்றைக்கு தேசிய தலைவருக்கும் தளபதி பொட்டு அம்மான் வீரச்சாவுன்னு சொல்லி புத்தகங்கள் எழுதி வெளியிட்டான். அது என்னன்னு சொன்னால், அந்த வீர வணக்கம் செய்வதற்காக முதல் புத்தக வெளியீடுகள் செய்தார்கள். இன்றைக்கு எல்லாரும் வந்து பெரிய ஒரு சிக்கல் இருக்கிறான். இவர்களை எப்படி இதுக்களால் மீள போகிறோம்னு சொல்லி அவர்கள் தெரியாமல் இருக்கிறோம். என்னன்னு சொன்னால் ஒன்றும் செய்யலாது. தலைமையின் இருப்பை வந்து யாரும் மறுதளிக்க இயலாது. இருப்புன்ற விஷயம் வந்து உண்மை, நூறு வீதம் உண்மையான விஷயம். இப்போ இந்த கட்டத்துக்குள்ள நாங்கள் சில விடயங்களை வெளியிடோம். இன்றைக்கு வந்து தேசிய தலைமை இன்றைக்கு பாலமோட்டைகளால் ஆமி மூவெடுத்து அப்படியே கிளிநொச்சிக்கு வாராருன்னு நாங்கள் கிளிநொச்சியிலேருந்து நாங்கள் எல்லா இடத்துலையும் விட்ட பண்ணி விட்ட பண்ணி கொண்டு வாரோம். அப்போ நாங்கள் விட்ட பண்ணி வரைக்கும் நாங்கள் ஒரு முடிவை இயக்கம் எடுக்குது. என்னென்னு சொன்னால், நாங்கள் எதிரின நிலைகளை ஊடுருத்த போகணும்னு நிலப்பாட்டுக்குள்ளதான் சில நாங்கள் பகுதிகளை விட்டுட்டு வரைக்கும் அந்த பகுதிகளுக்குள்ள சில எங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து நாங்கள் மறைச்சி வைக்கிறோம். சரியான பிக்ஸ் அடித்து என்னென்ன இடத்துல என்னென்ன சாமான் வைக்கிறோம்ன்ற ஒரு நிலப்பாடு வந்து இயக்கம் செய்யுது. அது ஏன் அந்த இடத்துல செய்ய வேணும்? அதை கூடி இந்த முட்டாள் கூட்டங்கள் வந்து விளங்கி கொள்ள இல்லையா? இயக்கம் என்ன முடிவெடுக்க போகுதுன்னு சொல்லி இது பல போராளிகளுக்கு தெரிஞ்ச ஒரு விடயம். அதுக்காண்டி இந்த வெளிநாடுகளில் வந்து தலைவருக்கு வீர வணக்கம் செலுத்தினவர்களுக்கு இது தெரியாது. இன்றைக்கு அமைதி காத்து கொண்டு கொஞ்சம் பேர் இருக்கிறவர்களுக்கு பலருக்கு தெரியும். இன்றைக்கு தலைமைன்ற முடிவுகளை எப்படி எடுக்கப்பட்டது, எதிரின்ற நிலைகளை நாங்கள் எங்களோட பகுதியில் விட்டுட்டு வரைக்கும் நாங்கள் என்னென்ன சாமான்கள் வந்து எங்கெங்கே வச்ச நாங்கள், அது என்ன தேவைக்கு நாங்கள் அதை பயன்படுத்துகிறக்குரிய செயற்பாடுகளை நாங்கள் செய்த நாங்கள், அதுக்குள்ள எவ்வளோ உணவுப் பொதிகளை தாட்டிருக்கிறோம், நாங்கள் ஒரு கூடிய காலம் கேரளா தாக்குதல்களை செய்யக்கூடிய அளவுக்கு நாங்கள் எங்களை அங்கே பாதுகாக்கக்கூடிய தளவாடங்கள், ஆயுத ரீதியான வளங்களை வந்து எப்படி தலைமை வந்து எந்தெந்த இடத்துல வைக்கணும்னு சொல்லி கட்டளையிட்டேன்னு சொல்லி பலருக்கு தெரியும். அப்போ இந்த சூழ்நிலையில் தலைமை வந்து சரியான முடிவெடுக்குது. இது ஆனந்தபுரத்துக்குள்ள எடுக்கப்பட்ட முடிவு வந்து சில அதுக்குள்ள வந்து சில வெற்றி அளிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து எங்களுக்கு ஏற்பட்டது. அப்போ அதில் நாங்கள் பட்ட அனுபவத்தை வச்சுக்கொண்டு நாங்கள் முள்ளிவாய்க்கால் ஒரு பெரிய ஒரு நடவடிக்கை வந்து இயக்கம் செய்யுது. அந்த நடவடிக்கையில் தான் தேசிய தலைவர் வெளியேற்றப்பட்டார். அடுத்தடுத்த கட்டங்கள் சில எங்களுக்கு கைகூட இல்லை, அது கைகூட முடியாத ஒரு சூழ்நிலை எங்களுக்கு. என்னன்னு சொன்னால் அந்த பகுதியை பொறுத்தவரையில் இப்போ நாங்கள் வேறொரு பகுதி முள்ளிவாய்க்காலை விட்டு வேறொரு பகுதியை தெரிந்தெடுத்திருந்தால் நாங்கள் உண்மையாக ஊடறுப்பு ரீதியாக போகக்கூடிய பாதைகள் வந்து சரியாக இல்லை. அதுக்காக தான் அந்த முள்ளிவாய்க்கால் அந்த கடலோடு சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து இயக்கம் தெரிஞ்செடுத்தார். இந்த கடல் பகுதிகளை வச்சுக்கொண்டு தான் நாங்கள் எதிரின்ற நிலைகளை ஊடறுக்கக்கூடிய ஒரு வளத்தை ஏற்படுத்தும் என்ற ஒரு நிலப்பாடு தான். இன்றைக்கு பெருங்கடலால் வந்து எதிரி தரறக்கி எங்களை பொக்ஸ் அடிக்கிறக்குரிய திட்டத்தை வந்து மே பன்னெண்டாம் தேதியே ஏற்பாடு செய்தோம். பன்னெண்டாம் தேதி நாங்கள் என்ன செய்தோம்? எங்கள்கிட்ட இருந்த இரண்டு ஆட்லரியை வச்சு கொண்டு என்ன செய்தோம்? கடற்கரை மண்ணில் புதைச்சி போட்டு நேரடியாக வந்து டோராக்க கொண்டு செல்ல விழுத்தினாங்க. விழுத்த மூன்று ரோ டோரா பத்தி நெருப்பு பற்றி எரிஞ்சதான். எரியக தான் அவன் முன்னுக்கு ரெண்ட பூவரில் இருந்து டோராலேருந்து எல்லாம் இழுத்து கொண்டு ஓடினவன். இதுக்கு பாதுகாப்பாக வந்து இந்தியா டோரா நின்றது, இலங்கை டோரா நின்றது, ஒரு தரறக்க நடவடிக்கைக்காக கண்காணிப்புக்கு நின்றார்கள். அப்போ இந்த நடவடிக்கை எல்லாம் வந்து இயக்கம் சிம்பிளாக முறியடிச்சது. அதுக்கு பிறகு கடற்கரையில் ஒரு டோராவையோ ஒரு படகையோ காண முடியாது, இல்லாட்டி கிட்ட கிட்ட வந்துட்டான். அப்போ நான் ஒரு லைனில் நின்ற முறையில் எனக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் தெரியும். அப்போ நான் எங்களோட லைனுக்கு பக்கத்தில் கொண்டு வந்து இரவு இரவாக கொண்டு வந்து ஆட்டி கொண்டு வந்து கிடங்கள் வெட்டி எல்லாம் நடக்குது வேலை. அப்போ என்ன செய்ய போகிறாங்கன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. அப்போ நாங்கள் அந்த லைனை விட்டு நாங்கள் பார்க்க இயலாது. அப்போ ஒரு கட்டத்துக்குள்ளே தான் டீமை மாற்றி விட்டுட்டு தான் நாங்கள் போய்க்க தான் அப்போ சொல்லிச்சுன்னா நீ கிட்ட வராதீங்கோ, நாங்கள் ஒரு நடவடிக்கை செய்ய போகிறோம், கொஞ்சம் எட்டத்துக்கு போங்க. அப்போ தான் விடிய காலமாக ஒரு எட்டு மணி இருக்கும். மூன்று மூன்று சைடு தான் அடித்தது, மூன்று டோரா அதிலே சரி. ஒரு டோரா இழுத்தோண்டு போன மாதிரி கிடந்தது, அது வடிவாக தெரியாது. அப்படி அவ்வளோ தூரத்தில் வச்சு ஸ்பொட்டாக வந்து டோராக்க செல் விழுத்தினது. அது அப்புறம் அவன் கடல் நடவடிக்கை வந்து கைவிட்டவன். இவ்வளோ ஒரு பலத்தோட நின்று தான் நாங்கள் சண்டை பிடிச்சது இயக்கம். அப்போ தலைமை அங்கேருந்து வெளியேற்றணுமென்ற நிலப்பாட்டுக்குள்ள எல்லா தளபதிகளும் மாறும் அதில் அதில் கண்ணா இருந்தார்கள். தங்களுடைய வீர மரணத்தை பற்றி ஒரு தரமே யோசிக்க இல்லை. அதான் அந்த த தலைவரை வந்து பொட்டமான கையில் பொறுப்பை கொடுத்தது. பொட்டமானால் இயலாட்டி இயலாதான் என்ற ஒரு அடிப்படையில் அந்த பொறுப்பை அவர்கிட்ட கொடுத்தது. அவரால் அதை முடியும். அதுக்கேற்ற மாதிரி சகல பலங்களும் தலைவரை வெளியேற்றுறதுக்கான பக்கவாட்டுக்கான சகல பலங்களையும் வந்து நின்ற போராளிகள் தங்களுக்கு ஒரு பலத்தை பலம் தேவையில்லை என்ற அடிப்படையில் தலைவருக்கு அந்த பலத்தை கொடுக்கணும் என்ற நிலப்பாட்டுக்குள்ள அந்த வெளியேற்ற சம்பவம் நடைபெற்றது. பதினாறாம் தேதி இரவு, அது பதினாறாம் தேதி இரவு பதினேழாம் தேதி விடிய புறம்தான் அந்த சம்பவம் வெற்றிகரமாக முடிவடைஞ்சது. பதினோரு மணிக்கு அந்த ஸ்டாண்ட் சம்பவம் நடந்திருக்கும். அது ஒரு மணி ரெண்டு மணிக்குள்ளே அவர் வெளியேறி விட்டார். பிறகு போன டீம் அப்படி அதுக்குள்ளால எல்லாரும் போகிற ஒரு முடிவு தான் இருந்தது. அப்புறம் லட்சுமணன் டீம் போய் அடி சிக்கலாக போன முறையில் வந்து அவர்களுக்கு கடுமையான தாக்கல் விழ அடி விழுந்த ஒரு கட்டத்துக்குள்ளே தான் திருப்பி அடுத்தடுத்த டீமுகள் வந்து மூவ் பண்ண முடியாமலுக்கு இருந்தது. இல்லாட்டி மூன்று செக்ஷனுக்கு மேலே ஒவ்வொரு ஒரு செக்ஷன் செக்ஷனாக தான் மூவ் பண்ணுறக்குரிய ஏற்பாடு இருந்தது. ஆனால் எதிரியின் அடுத்தடுத்த டீம் படையணிகளை மாற்றி அவன் அந்த நிலைகளை வந்து பாதுகாக்கிற நடவடிக்கை எடுத்துட்டான். என்னென்னு சொன்னால் மூன்று பிரிவை வந்து சிதைச்சு தான் அந்த தாக்கல் நடத்தப்பட்டது. இது சில விடயங்கள் வந்து என்ன சொன்னால், நானும் ஒரு முக்கிய பொறுப்பாளர்களை நிற்க சில அங்கேருந்து வந்த தகவல் அடிப்படையில் நான் சில விஷயங்களை கேட்டு வந்தேன். எவ்வளோ தூரம் வந்து அந்நிய வெளியேற்றக்க எத்தனை பட்டாலியனை வந்து அங்கே அழிக்கப்பட்டதுண்டு. அப்போ அந்த பகுதியில் பெரிய இராணுவத்துக்கு பெரிய ஒரு நெருக்கடி ஏற்பட்டது. மூன்று முக்கிய படைப்பிரிவு வந்து அந்த இடத்திலிருந்து மாற்றப்பட்டது. இப்போ இரண்டு சொன்னால் அவன் ஆள்தொகை கூடின முறையில் வந்து அவன் பல இடங்களில் வந்து உள்ளுக்கு வந்து பயிற்சிகள் எடுத்துக்கொண்டு இருந்திருக்கிறான். அவன் வந்து டக்குண்டு கவுச வாகனங்கள் எல்லாத்துலேயும் வந்து ஜீப்புல கொண்டு வந்து கொண்டு வந்து இராணுவத்தை ரக்க வலிக்கிட்டு இருக்கிறான். இவியல் ரங்கி அங்கால போக அடுத்த கட்டமாக அந்த இடங்களை கைப்பற்ற இவியல் அழிச்சு போட்டு போன பகுதிகளை வந்து திருப்பி புனரமைக்கிறதுக்காக நியாயமான பட துருப்புகளை வந்து ரக்கி இருக்கிறான். இதெல்லாம் வந்து அங்கே இரு போன தலைவரோட போனவர்கள் இந்த தகவல் அடிப்படையில் தான் எனக்கு இந்த தகவல் தெரியுது. அங்கே சொல்ல போகிறத நான் கேட்டுட்டு இருக்கிறேன். இதெல்லாம் வந்து நீங்கள் நினைக்கக்கூட போக்கிகளால் வந்த தகவல்னு சொல்லி இது எல்லாருமே வந்து சன்லைட் போன் தான் பாவிச்சு அந்த போனுக்களால் வந்த தகவல் தான் இது. அப்போ நான் சில விஷயங்களை கேட்ட முறையில், நான் சிலதை கண்ணால் கண்டது, உண்மையான சம்பவங்கள் அறிஞ்ச முறையில் நான் அந்த தகவலை சொல்கிறேன். அப்போ தேசிய தலைவரை வெளியேற்றுறதுக்குரிய முக்கியத்துவமும் அந்த கடமையும் தளபதிகள் எடுத்த முடிவு, அந்த முடிவெடுத்த தளபதிகள் இன்றைக்கு பலர் வந்து உயிரோடு இல்லை, அது கவலைக்குரிய விஷயம். ஆனால் அந்த தளபதிகள் எடுத்துக்கொண்ட இலட்சியம், மாவீரர்கள் எடுத்துக்கொண்ட இலட்சியத்தை தலைவர் நிச்சயமாக நிறைவேற்றுவார். அந்த நம்பிக்கையும் அந்த பொறுப்பும் தலைவருக்கு இருக்குது. அதை அவர் செய்வார். தலைவரை நம்பித்தான் ஆயிரக்கணக்கான மாவீரர்களும் வீர சாவடைந்தார்கள். தலைவர் ஏதோ ஒன்று செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை அவர்கள்ட்ட இருந்தது. அந்த மாவீரர்களின் அந்த ஆத்மாக்கள் இன்று வரைக்கும் கடவுளுடைய பாதத்திலிருந்து தலைவரை பாதுகாக்குது என்றுதான் என்னால் சொல்ல முடியும். அதுதான் இன்றைக்கு எங்களோட தலைவர் உயிரோடு இருக்கிறார். அவர் இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு இருப்பர் உயிரோடு என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் குறுகிய ஒரு காலத்துக்குள்ளே நான் சில கால எல்லைகள் சொல்ல மாட்டேன். சில முக்கியமான ஒரு கட்டங்கள் வந்து வெளியில் வாரக்கான சந்தர்ப்பம் இருக்குது. தலைவர் இருப்பென்று சொல்லி வாரதுக்கு அப்பால் சில மாற்றங்கள் வாரக்கான நடவடிக்கைகள் இருக்குது. அதை நான் வந்து ஓப்பின் அதில் சொல்கிறதுக்கு நான் வரையில் எனக்கு சில விஷயங்கள் தெரியும். இருந்தாலும் சில விஷயங்களை இயக்கம்தான் வெளிப்படுத்த வேணும். அது இயக்கம் அதை செய்யும். இப்போத்த நிலைமையில் வந்து மக்களை வந்து குழப்பி இருக்கிற சில நபர்களால் மக்களுக்கு சில உண்மைகளை சொல்ல வேணும். என்னென்னு சொன்னால், மக்கள் தொடர்ந்து இந்த பதினஞ்சு ஆண்டுகளாக குழப்பப்பட்டு இருக்கக்கூடாது. அவர்களுக்கு ஒரு உண்மை போகணும். எங்களில் போல ஒரு பத்து பேருக்கு இந்த உண்மை தெரிஞ்சவர்களாக எங்களுக்குள்ளே நாங்கள் அமர்த்தி வச்சோன்னு இருக்கக்கூடாது. சில விஷயங்கள் வந்து நான் மக்களுக்கு சொல்ல வார விஷயங்களை வந்து நாங்கள் நேரடி நேரடியாக மேல் மேல் பக்கத்தில் கேட்டு அனுமதி பெற்றுத்தான் நான் சில விஷயங்களை கதைக்கிறேன்னு சொன்னால், சில அனுமதி பெறாத விஷயங்களை கதைச்சு அப்புறம் நாளைக்கு ஒரு பிரச்சனை எங்களுக்கு வரக்கூடாது. அப்போ எங்களில் இருக்கிற நம்பிக்கை அடிப்படையில் நாங்கள் என்ன விஷயம் கதைக்கணும் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறோம், எல்லை தந்திருக்கு. அந்த எல்லைக்குள்ளது ரெண்டு தான் நாங்கள் கதைக்கலாம். அந்த அடிப்படையில் தான் நான் சில விஷயத்தை சொல்ல வர விஷயமே தான். தேசிய தலைவர் இருப்பு உண்மை, ஆனால் எங்களோட ஈழத்தை நோக்கி ஈழம் அமைப்பதற்கான ஏதோ ஒரு முக்கியமான வேலை திட்டத்தை அவர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதுக்கான வெளிப்பாடு நிச்சயமாக வரும். ஆனால் போலி பிரச்சாரங்களை நம்பி நீங்கள் ஏமாற வேண்டாம். நீங்கள் உண்மை அறியணும் என்று சொன்னால், ரகுபதி என்று சொல்றவர் ஒரு தமிழால் தான். அவர் நீண்ட காலமாக தமிழர், அதாவது இயக்க எழுச்சி நிகழ்வுகள், பல்வேறுபட்ட அரசியல் நடவடிக்கைகள் எல்லாத்திலையும் பங்கு பெற்றியவர் தான். எல்லாரும் ஏற்றுக்கொண்டு அவரோட பயணித்தவர்கள் பல பேர் இருக்கிறீர்கள். ஏன் இன்றைக்கு அவரை அவர்கிட்ட போய் உண்மை கேளாமல் நீங்கள் எட்டத்தில் நிற்கிறீர்கள்? இது ஒரு கவலை அளிக்கிற விடயம். இன்றைக்கு தலைமை வந்து அவரை கூப்பிட்டு கதைச்சு போட்டு விட்டா பிறகு அந்த தலைமைன்ற விஷயத்தை நீங்கள் அவர்கிட்ட கேட்டிருந்தால் அவர் நிச்சயமாக சொல்லியிருப்பார். அவர் ஊடகத்தில் வந்து சொன்ன ஊடகங்கள் சரியான முறையில் அதை வெளிக்கொண்டு வரக்கூடிய நடவடிக்கை அவரும் செய்யலை. அந்த ஊடக ரீதியாக ஏற்பாடு செய்தவர்களும் அது செய்யலை. அது ஒரு தவறு தான். ஆனால் இன்று வரைக்கும் ரகுபதி என்பவர் உயிரோடு தான் இருக்கிறார். அவர் தலைமையால் கொடுக்கப்பட்ட வேலைகள் பலவற்றை செய்து கொண்டிருக்கிறார். அவரோட பலர் இருக்கிறார்கள். அவர்களை விட்டு நீங்கள் எட்டத்தில் இருக்கிறக்கூடிய காரணம் நீங்கள் தலைமை மீது வெறுப்பு கொண்டவர்களா என்ற ஒரு நிலப்பாடு தான் எங்கள் மத்தியில் எழுகிறது. ஆனால் ஒரு சிலருக்கு பிரச்சனை இருக்கு. இன்றைக்கு மா தேசிய தலைவருக்கு விளக்கு கொளுத்தினவர்களுக்கு பிரச்சனை இருக்கு. என்னென்னு சொன்னால், இவர்களில் பலர் வந்து இயக்கத்தால் கொடுக்கப்பட்ட வேலைகளை செய்யாமல் விட்டு ஓடியவர்கள். அதை விட பல வழிகளில் வந்து நிதி மோசடியில் ஈடுபட்டவர்கள், இயக்கத்துக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள். அந்த அடிப்படையில் அவர்களுக்கு பிரச்சனை பிரச்சனை தான், எந்த காரணம் சென்றாலும். அதுக்காக அவர்கள் தங்களுடைய நிகழ்ச்சி நிரலை வந்து எதிர்ப்பு, தங்களுக்குள்ளால இருக்கிற எதிர்ப்பை வந்து உங்களையும் பயன்படுத்தி உங்கள் ரீதியாகத்தான் அந்த எதிர்ப்பை வெளியிட்டது தான் தேசிய தலைவருக்கான விளக்கு கொடுத்தல் நகர்வு. நீங்கள் அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு வாங்க. நீங்கள் இந்த சில நபர்களுக்குள்ளே நீங்கள் அகப்பட்டு ஏமாற்றப்பட்டு போகிறவர்கள் எல்லாரும் வெளியில் வந்து தேசிய தலைவருடைய இருப்பின் உண்மையை அறியுங்க. நான் உங்களுக்கு நுனியா நுனியத்தான் பிடிச்சிருந்து கிடக்கு, அடியை பிடிச்சி நீங்கள் அறியுங்க. அடி வரைக்கும் நீங்கள் போங்க, சம்மந்தப்பட்டவர்கள் அறியுங்க. இப்போ நான் எல்லாம் வந்து நான் நேராக போய் பார்க்க இல்லை, நான் நித்தமும் தொடர்போடு இருந்து வேலை செய்கிற ஒரு ஆள். அப்போ எந்த கதையை கூட நீங்கள் நம்பாம விடலாம். ஆனால் நேராக போய் பார்த்தவர்கிட்ட போய் கேளுங்க, நீங்கள் எப்படி போனீங்கள். அவர் போன விஷயங்களை சொல்லாட்டிலும் அவர் கதைக்கிற விஷயத்திலே நீங்கள் அறிஞ்சிடுவீர்கள். தேசிய தலைவர் உண்மையில தேசிய தலைவரும் அம்மானும் அவரை கூப்பிட்டு கதைச்சு தான் இருக்கிறார்கள் என்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரும்.
அதை நீங்கள் கட்டாயம் செய்யுங்க. அது உங்களுக்கு காலத்தின் கடமை. அது அந்த கடமையை நீங்கள் தவற விடக்கூடாது. இதுக்குள்ள ரெண்டு மற்றவர்களை பற்றி நான் ஒன்றும் சொல்லலை. வேலை செய்கிறவர்கள் ஒரு சில தவறுகள் இருக்குது, மக்கள் ரீதியான அணுகுமுறைகளில் பல தவறுகள் இருக்குது. அதையெல்லாம் இயக்கம் பார்த்துக்கொள்ளும். அதில் இருக்கிற தவறுகளை அதில் அதில் பற்றி நான் சொல்ல தேவையில்லை. ஆனால் நீங்கள் தேசிய தேசிய தலைவர் என்ற அழைப்பின்ற பேரில் உங்களால் பலரால் தேசிய தலைவரை போய் பார்த்துட்டு வந்து உறுதிப்படுத்த சொல்லி விட்டவர்கள் இன்றைக்கு பலவர் இன்றைக்கு எதிராக இருந்தாலும் அதுக்குரிய காரணங்கள் பல எதிர்ப்புக்குரிய காரணங்கள் இருக்குது. எல்லாமே நிதி என்ற பிரச்சனையிலையும் இயக்கம் சொன்ன வேலையில செய்யாமல் விட்டுட்டு ஓடி வந்தவர்களுக்கு பிரச்சனை பிரச்சனை தான். இன்றைக்கு நாங்கள் நான் வந்து இந்த விஷயத்தில் தெளிவாக கதைக்கிறேன்னு சொன்னால் நான் இயக்கத்துக்கு எந்த துரோகமும் செய்யலை. என்ன வந்து பலர் வந்து சொல்கிற அந்த கொமெண்ட்ஸில் பார்த்தேன். அன்றைக்கு தான் அந்த கொமெண்ட் சொன்னாலும் பார்க்குறதில்ல, பார்க்க நீ எங்கேடா இயக்கத்தில் இருந்து நின்று ஓடி ஒருத்தன் தலைமைச் செயலக அமைச்சர் நடத்தின மாதிரி சொல்கிறான். எனக்கு தலைமைச் செயலகத்தில் மூன்று பிரிவாக பதவி இருந்தது. நான் மூன்று படையணியில் வந்து நான் இருந்தேன். எங்களோட குடும்ப ரீதியாகவே நாங்கள் முழு பெரும் இயக்கம் தான். அம்மா நாட்டுப்பற்றாளர், அப்பா ஒரு நாட்டுப்பற்றாளருக்குரியவர். நாங்கள் மூன்று பேர் பிள்ளைகள், மூன்று பேரும் இயக்கத்தில் இருந்தாங்க, மூன்று பேர் பயிற்சி எடுத்தாங்க, மூன்று பேரும் ரைபிள் வச்சிருந்தாங்க, மூன்று களமுனையில் ஒரே சமனில் நின்றாங்க. ஒரு தம்பி காயப்பட்ட போது நாங்கள் ஒரே லைனில் இருந்து போக்கியில் தொடர்பெடுத்து கதை கேட்க இது ஓட்டுக்கட்டு இயக்கம் ஒரு ஆளை கொண்டு வந்து வீட்டை விட்ட வரலாறுகளும் இருக்கு. இவ்வாறான இவ்வாறான சூழ்நிலையில் நீ இயக்கத்தில் எங்கேடா இருந்த, நீ உன்னை பற்றி சில தகவல் தகவல் வெளியிட போகிறோம்னு சொல்லி பல பேர் சொல்கிறார்கள். வெளியிடுங்க, நீங்களே ஆவிஞ்சி போனால் என்ன சொல்லுவீர்கள்? இவன் அரசாங்கத்தின் ஆள், ஆமியின் ஆள், இவன் ஆள் கடத்தலில் ஈடுபட்டான், பொம்பளை பிரச்சனையில் ஈடுபட்டான், மற்றது ஆற்றின் சங்கிலியல் காப்பு வளர்த்தான். இதைத்தானடாப்பா நீங்கள் எழுதுவீர்கள், அல்லது இல்லைன்னா ஆவச படங்களோட போட்டு ஜாயின் பண்ணி அடிப்பீர்கள். இதை தவிர நீங்கள் எனக்கு என்ன செய்ய போறீர்கள்? உங்களால் ஒன்றுமே செய்ய இயலாது. நான் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிறேன். எனக்கு ஒன்று நடக்க போதுன்னு சொன்னால் தலைவர் பார்த்து கொள்ளுவார், அம்மானை பார்த்து கொள்ளுவேன். எனக்கு எனக்கு என்ன பிரச்சனை வர பற்றி நான் யோசிக்க இல்லை. நான் இயக்கமும் இயக்கம் இல்லைன்னு சொல்லி தலைமை தான் முடிவெடுக்கணும், அல்லது அம்மான் முடிவெடுக்கணும். அவர்களுக்கு தெரியும். அவர்கள் எந்த தொடர்பை நோக்கி அவர்களுடைய தொடர்பு இருக்குதுன்ற வரைக்கும் என்னோட தொடர்பில் இருக்கிறோம்னு சொன்னால் என்னை பற்றி அறியாமல் அவர் தொடர்பில் இருக்கிறோம், எங்களோட குடும்ப ரீதியாக அறியாமல் இருக்கிறோம். எங்களோட வீட்டுக்கு பேரே வந்து ஐம்பத்தஞ்சு தான் கோட் பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டுலேருந்து இந்த பேர் வைக்கப்பட்டது. ஐம்பத்தஞ்சு தான் எங்களோட வீட்டுக்கு நிலைய பேர். போக்குல நேர தாக்குதலுக்கு போன போராளிகள் வந்து எங்களோட வீட்டை நின்று அடுத்த நாள் தான் அந்த சண்டைக்கு போனார்கள். இப்படி பல வரலாறுகள் இருக்குது. இதை விட கட்டக்காட்டில் நடைபெற்ற எஃப்எம்ஜி சண்டை, இந்த சண்டைக்கு வந்து எங்களோட ஐம்பத்தஞ்சு நிலையத்துக்குள்ளே எல்லா தளபதியுமான கொண்டு கூடுறார்கள். வானு மண்ண வாரார், சொர்ண மண்ண வாரார், எஸ் ஒன்ன வாரார், பாலராஜன் வரையில் குட்டி குட்டி என்ன வான பிரிவு இவ்வளோ பேர் வந்து எங்களோட வீட்டு ஒரு வாங்கில இருக்க வந்து சொர்ணமண்ண வாங்குன்ற தொங்கல் இருந்து விட்டால் எல்லாரும் கவுட்டு கொட்டு பிளேண்டிகளை ஊற்றுப்பட்டு ஆக்களெல்லாம் ஊற்றுப்பட்டு தோஞ்சவ தோஞ்சி பக்கத்தில் இருக்கிற கிணத்தடியெல்லாம் போய் குளிச்சுட்டு தான் அந்த சண்டைக்கு போய்தான் பிறகு அந்த சண்டை முடிச்சு திருப்பி வந்தவ. திருப்பி வந்து எங்கட வீட்டை வந்து சமைச்சு சாப்பிட்டு தான் அவள் போனது. இப்படி எங்கட குடும்ப ரீதியாக பல வரலாறுகள் இருக்குது, பல பல ரகசியங்கள் என்னால் வெளியிட முடியும். கடந்த காலத்தில் நான் சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் நாங்கள் ஏன் அந்த இயக்க பக்கத்துக்குள்ளே போனாங்கன்னு சொன்னால் எங்களோட அம்மா அப்பா செய்த தியாகங்களும் அர்ப்பணிப்புகளும் தான். எங்களுக்கு தகட்டு இலக்கத்திலேருந்து எங்கள்கிட்ட பேர் எங்களோட கோப்பம் எங்கெங்கே இருந்தது, எங்கே எந்தெந்த பிரிவோடு நாங்கள் நின்றாங்க, யாழ்ப்பாணம் உள்நடவடிக்கை என்ன, வெளி நடவடிக்கை என்ன, எல்லாத்துலேயும் எங்களை எங்களுக்குரிய பங்குகள் பல பல தொடர்புகள் இருக்குது. இந்த போராட்ட ரீதியாக நான் என்னுடைய தம்பியை இழந்திருக்கிறேன். அவர் என்னை விட கூட வேலை செய்தவர். அவர் எனக்கு தம்பி தான். இயக்கத்தில் அவர் முக்கியமான ஒரு ரேங்கில் இருந்துள்ளார். அவரை பற்றி நான் வெளியிட இயலாது. அவற்றை சூழ்நிலை அவருக்கு அவற்றை சூழ்நிலையை பற்றி கவலைக்குரிய விஷயம், அதில் நான் அவரை பற்றி வெளியிட இயலாது. இப்படிப்பட்ட இயக்கத்தோடு வாழ்ந்த எங்களோட குடும்பத்தை பற்றி நீங்கள் விமர்சித்து நீங்கள் என்னவும் செய்யலாம். ஆனால் என்ற இலட்சிய பற்றிலிருந்து தலைவருக்காக என்ற உயிர் போகிற அடுத்த நிமிஷம் வரைக்கும் நான் தலைவருக்காண்டி உழைக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். இன்றைக்கும் அந்த வேலை அவருக்குரிய வேலைகள் நாங்கள் செய்வோம். எங்கே போச்சுன்னாலும் நான் போகிற தயாராக தான் நான் இருக்கிறேன். இது ஏற்கனவே என் குடும்பத்துக்கு நான் சொல்லித்தான் இருக்கிறேன். என்ற முள்ளிவாய்க்கால என் குடும்பம் எங்கே போகிறேன்னு தெரியாமல் தான் நான் கடைசி நேரம் வந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்கு போனேன். அது இயக்கத்தின் அனுமதியோடு நான் போனேன். மற்றவர்களை மாதிரி கொடுக்கப்பட்ட வேலைகளை தூக்கி எறிஞ்சு விட்டு நான் போகவே இல்லை. எனவே நான் சொல்ல வர விஷயமே தான், தேசிய தலைவர் உயிரோடு இருக்கிறார். நீங்கள் எல்லா உங்களுடைய பங்களிப்பு எல்லாருடைய பங்களிப்பும் தேசிய தலைவரை பலமாக்க வேணும். இதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்ல வர விஷயம். ஆனால் அவர்கள் தங்களுடைய இருப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் விரைவாக வெளியில வரும். ஆனால் அந்த பதினஞ்சு ஆண்டுகளுக்குள்ள தமிழர்களுக்கு அரசியல் ரீதியாக எந்த ஒரு தீர்வை முன்வைக்காத இலங்கை அரசாங்கம் மோசமான முறையில் பாதிக்கப்பட போகுது என்றுதான் வரலாறு ரீதியாக உணர வேண்டிய ஒரு விடயம். அதோட தேசிய தலைவற்றை இருப்புன்றது உறுதி செய்யப்படும். இதை தவிர நான் வேறு எதுவும் சொல்றதுக்கு வேற இல்லை. நன்றி, வணக்கம்.